தில்லை வனம் போகணுமே, ஐயா குப்பவினோ அருந்தணுமே, ஏ இடுகாடு போகணுமே, இறந்த பிணம் திங்கணுமே. கரையில சுடல ஐயா, ஓடியா சுடல கண்ணு மாண்ட பிணம் வேகுதப்பா. ஒரு பீடம் போட்டு அம்மா பார்வதி என்று எழுத வேண்டும்.
ஆமா. ஆ, பார்வதி எழுதுறப்பா.
முன்னால் இரு பீடம் போட்டு சக்கராதி முண்ட சுவாமி என்று எழுத வேண்டும்.
ஆமா. ஆ, எழுதணும்.
பின்னால் ஒரு பீடம் போட்டு ஆத்தா பேச்சு என்றே பேர் நாமம் கொடுக்க வேண்டும்.
ஆமா. ஆ, கொடுக்கணும் கொடுக்கணுமே.
ஆமா, அதோட போதுமா?
சரி. வேற என்ன?
எனக்கு வியாழக்கிழமையிலே குடியடைத்து வெள்ளிக்கிழமையில, அதாவது திங்க செவ்வாய் கூட இருந்தா திங்கள் அன்று குடியழைத்து செவ்வாய்க்கிழமை மதிய கூட நைட்டு சாம கூட, வியாழக்கிழமை குடை விழா இருந்தா வியாழன் அன்று குடியழைத்து வெள்ளிக்கிழமையில மத்தியான மதியம் போல தெய்வ கனியானை பிறவி செய்து ரத்த பலி கொடுக்க வேண்டும்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமா.
தெய்வ கனியானுடைய கையை வெட்டி ஊட்டுப்பலி கொடுத்து மூந்தி கருகளில எனக்கு பல படப்பு தீபாதனை நடக்க வேண்டும்.
ஆமா. என்ன? ஆ, வேண்டும் வேண்டுமே.
சாம நடு சாமம் போல எனக்கு ஒரு ஓட்ட அரிசி பொங்கி ஒரே பிடப்பா போடணும்.
சரி. ஏ அப்பா, ஒரே வரப்பா போடப்பா.
ஆமா, முட்டையோட முருங்கக்காய் முழு படப்பாக போட வேண்டும்.
ஆ. ஆ, போடணும் போடணும்.
இருபத்தி ஒரு கோழி முட்டை படப்புல என எனமா என எனமா இருக்கணும்.
ஆ, இருக்கணும் இருக்கணுமே.
கோழிக்கால் பந்தம் முறைத்து படப்பிலையை நாட்டி வைத்து படப்பு தீபாரணை எனக்கு நடத்தணும்.
சரி. ஆ, நடத்தணுமே.
இப்படியெல்லாம் சிறப்பாக குடை போட்டு கொடுத்தீர் என்று சொன்னா இப்பமே உங்க மகன் மாயாண்டி நான் பூலோகம் போறேன் என்று மாயாண்டி சுடலை ஈசன் பகவானிடம் குடையை கேட்ட போது அப்ப பார்த்தார் ஆண்டவன் பகவான், நம்ம மகன் மாயாண்டிக்கு அவன் கேட்டது போல ஊட்டு கொடையை கொடுத்து பூலோகத்துக்கு அனுப்ப வேண்டும்.
ஆமா. ஆ, போறேனப்பா போறேனே. சரி. ஆ, என்ன? சரி. ஆமா. ஆ, வேணுமே.
இல்லைன்னு சொன்னா இந்த கைலாசத்தை நம்ம மகன் மாயாண்டி சைவ கைலாசத்தை அசைவமா ஆக்கி விடுவார் என்று ஆண்டவனாகிய பகவான் தன் மனதிலே நினைத்து கொடைக்குள்ள ஏற்பாடெல்லாம் ரொம்ப ஏகபோகமா நடந்துகிட்டு இருக்கு.
சரி. ஆ, மாத்திருவான் மாத்திருவானே. ஆமா. ஆ, விறுவிறுன்னு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, பூவுக்கு அட்வான்ஸ், பந்தலுக்கு அட்வான்ஸ், சமையலுக்கு அட்வான்ஸ், அட்வான்ஸ், இப்படி அத்தனைக்கும் அட்வான்ஸ் கொடுத்து கொடைக்குள்ள ஏற்பாடு ஏகபோகமான ஆதி கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆ, இருக்க இருக்க.
அப்போ பார்வதாதேவியானவள் ஆண்டவன் பகவானிடத்திலே வந்தோ, அத்தான் பகவானே, உங்க மகே மாயாண்டிக்கு கொடைக்குள்ள ஏற்பாடெல்லாம் ரொம்ப சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கிய, இருந்தாலும் எங்க அண்ணன் கண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்ல வேண்டும்.
ஆமா. சரி. ஆ, என்ன என்ன? ஆ, இருக்கீல. ஆமா சுவாமி.
எங்கே வருகிறாளானா அவளோ கைலாச வாசல் விட்டு, கைலாச வாசல் விட்டு அம்பிகையா பார்வதியா எங்கே எங்கே வாழானா பச்சைமால் குடியிருக்கும் பார்க்கடலாம் கண்ணாவிற்கு பார்வதியா வருவாளா?
ஆ, எங்க எங்க?
பார்வதியா தானே வந்தோம் அண்ணனான கண்ணனைத்தான் அண்ணாவே கோபாலா மருமகனா மாயாண்டிக்கு மாணிக்க கையில மாபெரும் வீட்டு கூட மைத்துனரும் வைத்திருக்கார். வீட்டு கூட பார்ப்பதற்கு அண்ணாவே கோபாலா அண்ணாவே ஆதி கைலாசம் வர வேண்டும்.
கோபால கைலாசம் வாங்கல.
என்ன என்ன ஏ கோபாலா,
என்ன என்ன?
உங்க மைத்துனராகிய ஆண்டவன் பகவான் ஆதி வெள்ளை கையில உங்க மருமகே மாயாண்டி கருத்த பாண்டி சுடலை ஈசன் சுக்காம்பாரா சுடலைக்கு சீவில பேரி முண்ட சுவாமிக்கு மாணிக்க கையிலே மாபெரும் ஊட்டுக்குடை வைத்திருக்கின்றார்.
ஆமா. ஆ தொடலைக்கு ஆ வைத்திருக்க வைத்திருக்கமே.
அதனால நீங்க கொடைக்கு கண்டிப்பா வரணும்னே.
ஆ வரணும் வரணுமே.
ஏன்னா வரும்போது நீங்க சும்மா வந்தா போதும்,
ஆ வேற ஒண்ணு வேண்டாமனே.
வேட்டி துண்டுன்னு துட்டை போட்டு வம்பா செலவு பண்ணாதீங்க.
ஆ செலவு பண்ணாத செலவு பண்ணாதானே, எடுத்து வாங்க தானே.
ஏன் அப்படி சொல்லுதா? அப்படி சொன்னாதான் அண்ணன் எடுத்துக்கிட்டு வருவாராம்.
ஆமா.
வேண்டாம்னு சொன்னா யாருக்கும் மனசு கேட்காதுல,
ஆ ஏப்பா என் தங்கச்சி வேண்டான்டான்னு கூட எடுத்துக்கணும்.
எடுத்து கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ஆமா.
வேணும்னு கேட்டா அவங்களுக்கு எடுத்து கொடுக்க மனசு வராது.
ஏப்பா அவ வாய் தம்பி எங்க நம்ம என்ன கொடுக்கண்டு?
ஆமா, அதனால மாயாண்டி கொடைய பார்க்க வரமுன்னார்.
ஆ என்ன? ஆமா.
ஏம்மா ஏ பார்வதி, என் பெருமாளாகிய கோபால கண்ணை மருமகன் மாயானுடைய கொடையை பார்க்க வேணுமென்றோ
என்ன என்ன? ஆ என்ன? ஆமா ஆமா சுவாமி.
எப்படி வருகிறாரானா எம்பரோ மாங்கோபாலே
எப்படி எப்படி? ஆ கோபாலே
எம்பெரும் மாங்கோபாலே
ஆ கோபாலே
அவர மாயாண்டி கொடைய பார்க்க
ஆ கொடைய பார்க்க
மாயவனார் கோபாலே
ஆ கோபாலே
பட்டே நாமம் பலக சாத்தி
படுக்க சாத்தி
அவரோ இடு நாமம் இருபத்தேழா தொட்டே நாமம் தொண்ணூத்தேழோ
இருபத்தி ஏழா தொண்ணூத்தி ஏழோ
அவரோ தோழி வண்ணம் போடுவாரா காலை கொம்ப செருப்பு மாட்டே
போடு வாரா நான் செருப்பு மாட்டி
வேசி துண்டை தான் எடுத்து
தான் எடுத்து
ஒரு ரோஜா பூ மாலை வாங்கி மாயாண்டி குடைய பார்க்க
வாங்கி ஆக
மாயவனா கோவாலே அவர் பார்க்கடலாம் கண்ணை விட்டு
ஆள வேட்டு
பார்க்கடலாம் கண்ணை விட்டு அவர் கைலாசம் வருவாரா.
கண்ணை விட்டு வருவாரா கைலாசம் வருவாரே.
அவரும் கைலாசம் வருவாரா
ஆ
எழுதுன பேப்பரை காணோம்.
ஏ எம்பெருமான் கோபால
சாவி எடுத்தேன், பைக்கு சாவி எடுத்தேன், எங்கே விழுந்தேன்னு தெரியல.
என் பெருமாளாகிய கோபால கண்ணே மாயாண்டுடைய குடையை பார்க்க வேண்டும் என்று
எழுதி வச்சிருந்தேன், பேப்பரில் எழுதுனேன்.
ஆமா.
தண்ணி குடிக்க கேன போய் எடுத்தேன், காணல.
பட்ட நாமம் படுக்க சாத்தி எட்டு நாமம் இருபத்தி ஏழோ
தேடி பார்த்துட்டு சீட்டை காணல.
ஆ ஏழோ
தொட்ட நாமம் தொண்ணூத்தி ஏழும் தோகை வர்ணம் கொண்டு
சீட்டு இல்லை கையில்.
அப்படி.
காலிலே தும்பு சிறப்பு மாட்டி கோபால கண்ணனானவர் ஆதிவெள்ளி கைலைக்கு குடை பார்க்க வருகின்றார்.
ஆமா. ஆ என்ன என்ன ஆ வருகிறா வருகிறாரே.
வந்த கண்ணன் காலில் போட்டிருந்த தும்பு செருப்ப கலட்ட அயத்தாரு.
ஆ செருப்ப கரெக்டா மறந்துட்டார.
ஆமா, பார்த்தார் எங்க ஐயா கருத்தப்பாண்டி மாயாண்டி சுகாபார சுடல ஐயா.
ஆ ஆ என்னன்னு?
நம்ம அப்பா பகவானோ எட்டோட எட்டு நாளா விரதம் இருந்து காப்பு கட்டி நம்மளுக்கு பய பக்தியா கொடை கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா. ஆ இருக்காரு.
நம்ம மாமா கண்ணே காலில் போட்டிருக்க செருப்ப கலத்தை அழுத்து போய் செருப்பு காலோட உள்ள வராத இந்த மாமா மாய மாமாவுக்கு நம்ம யாருன்னு காட்டணும் என்று மாயாண்டி சுடலை ஈசன் கருத்த பாண்டி எங்க ஐயா மாயாண்டி
ஆமா. ஆ வந்துட்டார. ஆ காட்டணும் காட்டணும். ஆ என்ன என்ன
எப்படி மாயாண்டி சுடலை ஈசன் ஆடுகிறாரானா
ஆ எப்படி எப்படி
சாமி மண்ணால சுடல சாமியுமே ஆடுவாரா, ஏ சந்தனத்தை பூசுவாரா, ஒரு செவ்வதொளி மாலை போட்டு
போது வாரா மாலை போட்டு
ஆடுவாரா, சுடலை பாடுவாரா.
பாடுவாரா.
மாயாண்டு சுடலை இசை ஆடுகிறார், ஆவாளி போடுகின்றார்.
ஆ பாடுதாரு பாடுதாரு.
எப்பா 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 ஏ நிறுத்துங்கப்பா, உங்க கொடையில என்னப்பா இப்படி உப்பும் இல்லாம உரப்பும் இல்லாம சவ சப்புன்னு இருக்கப்பா.
ஏன் நிறுத்து நிறுத்தப்பா, சப்புனு கிடக்கு. ஆமா.
மாயாண்டி சுடலைக்கு வில் அடிக்கணும், மேல தாளம் முழங்கணும், மணி மகுடம் தட்ட வேண்டும்.
என்ன என்ன? ஆ சரி. ஆ தட்டணும் தட்டணுமே.
அப்படி கொடை கொடுத்தாதான் மாயாண்டி மனம் குளிர்ந்து மாணிக்க கையிலை விட்டு பூலோகம் போவேன் என்று மாயாண்டி சுடலையா
ஆமா. ஆ போவேன் போவேன் அப்போ. ஐயா
ஏ சுடலையா அவர் அருள்வாக்கு சொல்லுவாரா.
ஐயா ஐயா.
மாயாண்டி சுடலை ஈசன் வில்லடிக்கணும், மேலதாளம் முழங்கணும், மணி மகுடம் தட்ட வேணும் என்று அருள் வாக்கு கேட்கின்றார்.
ஆமா. ஆ கேட்கிறார்.
மாயாண்டிக்கு இந்த பூலோகத்துல வில்லடிக்கணும்னா நம்ம போய் அடிச்சிடலாம்.
ஆமா.
கைலாசத்துல யார் போய் அடிக்க?
நம்ம தாத்தா நம்ம தாத்தா இருக்காவல்ல.
தாத்தா வச்சு அடிக்க சொல்லலாமா?
ஆமா.
அடியாட்கள் ஒண்ணும் இல்லையே.
அடியாருக்க பேருக்க பேருக்க ஆள் போயிட்டு.
அதான் ஏகப்பட்டவர் மேல வேண்டாங்க கிடையாது.
ஆமா.
ஓ,
ஆமா சுவாமி.
மாமாவாகிய கண்ணன் தான் அண்ணாவி.
ஆமா.
ஒல்லி உடம்பு வெற்றி வடி வேலவன் வளம்பாடியாகவும் ஆதிமூல கணபதி குடம்போட நாரதர் உடுக்கு போட
ஆமா. அப்படி. ஆ குடம் போட. ஆமா.
தும்பிரிதர் தாளம் போட நந்தி தேவர் கட்டையடிக்க.
ஆ தாளம் போட. ஆ கட்டி இடிக்க.
ஆமா, ஒன்பது நவ கிரகங்களை வெளிமணியாக கோர்த்து ஆதி சேடனை வடமாக பிடித்து ஆதி வெள்ளி கையிலே ஆண்டவன் கொடுத்த பாண்டி மாயாண்டி
ஆ சரி. ஆ கோர்த்து. ஆமா. ஐயா,
சதியதான வேலையாச்சு. சல்லடமாங்குள்ளாவா ஏ சுடல ஐயா,
ஐயா
ஓடிய சுடல கண்ணு
ஓடிய சோடல கண்ணு
தாமரக்கா மணி அழகா,
சோடல ஐயா,
தாமரக்கா மணி அழகா,
சோடல ஐயா, ஓடிய சோடல ராஜா
மையான கரையதில ஏ சுடல ஐயா,
சோடல ஐயா,
ஓடியா சுடல கண்ணு
ஓடிய சோடல கண்ணு
மாண்டு தினோ வேகுதப்பா, ஏ மாண்டு தினோ வேகுதப்பா,
சோடல ஐயா, சோடல ஐயா, ஓடிய சோடல ராஜா
மாண்டு தினோ ஏ தில்லைவான கடவில ஏ சுடல ஐயா, ஏ ஓடியா சுடல கண்ணு
சோடல ஐயா, ஓடிய சோடல கண்ணு
செத்த தினோ வேகுதப்பா, அது செத்த தினோ வேகுதப்பா,
சோடல ஐயா, சோடல ஐயா,
ஓடியா சுடல கண்ணு
ஐயா,
செத்த தினோ வேகுதப்பா,
சோடல ஐயா,
கட்டையில பிணமிருந்த ஏ சுடல ஐயா,
சோடல ஐயா,
ஓடிய சுடல கண்ணு
ஓடிய சோடல கண்ணு
கதகதன வேகுதையா, அது கதகதனே வேகுதையா,
ஓ சோடல ஐயா, ஓ சோடல ஐயா, ஓ சுடல ஐயா,
உலக மூட்டத்தேல பிணவரந்த சுடல ஐயா,
ஐயா சுடல ஐயா,
ஓடியா சுடல கண்ணு,
ஓடியா சுடல கண்ணு,
என் மூன்று பிணம் வேகுதப்பா, உனக்கு மூன்று பிணம் வேகுதப்பா,
சுடல ஐயா, சுடல ஐயா.
ஓடியா சுடல கண்ணு, மாயாண்டி சுடலை கீதா என் மாணிக்க கையில மாமாவங்கண்ண வேறா ஏ வில்லவும் பாடுவாரா, அவர் வில்லவும் பாடும்போது ஏ கருத்த பாண்டி சுடல ஐயா, அவர் ஆடுவாரம் பாடுவாரா, ஆடுவாரம் பாடுவாரா, அவர் அருள்வாக்கு சொல்லுவாரா.
அவர் அருள்வாக்கு சொல்லுவாரு.
சுடர சாமியுமே ஆடுவாரா, ஏ சந்தனத்தை பூசுவாரா, ஏ கருத்த பாண்டி மாயாண்டி, ஏ சுக்காங்கார சுடல ஐயா, ஐயா சில்லு பேரே முண்ட சுவாமி, மாணிக்க கையில ஆண்ட வந்த பகவானிடம் மாபெரும் ஊட்டு கூட வாங்குவாரா, ஏ ஊட்டு கூட தானே வாங்கி இன்னும் போது இடம் போகணுமே, ஏ போது இடம் போகணுமே என்று எங்கே எங்கே வருவாரா. அவரும் கைலாசம் தன்னை தன்னை வீட்டும் பருண சங்கிலி மலைகாடந்தோ
மலை கடந்து
அயனி புகழாகப்பட்டணமா புகழ் பெரிய நாடு விட்டு உருட்டு நாட்டு கடல் கடந்து இமையே எரிமலையை விட்டு ஏ கருத பாண்டி மாயாண்டி சதுர எரிமலையதில ஐயா மாயாண்டி மலையில இறங்குவானா, தெற்கு எட்டும் திரும்புவாரா, சுடல திசை எட்டும் பார்ப்பாரா. ஏ மாயாண்டி பார்த்த போது அரபு நாடு அக்காரவனும் கண்ணால் கண்டா. ஐயனே அரபு நாடு மக்காவில சாலை தெரு ஆயிரமா, அங்கே சந்தி தெரு ஓராயிரம், சாலை தெருவதற்கு சாலை தெருவதற்கு மாயாண்டி வருவாரா. மாணிக்க கையிலே மாபெரும் மூட்டு கொடையை வாங்கி கைலாசம் விட்டு கர்ணசங்கிலி மடை கடந்து மாயாண்டி சுடலை ஈசன் எங்க ஐயா கருத்த பாண்டி மாயாண்டி சுக்காமார சுடலை ஐயா சீவலப்பேரி முண்டசாமி சதுரகிரி மலையிலே இறங்குகின்றார்.
ஆமா. சரி. ஆமா. ஆ தொடல ஐயோ. ஆமா. ஆமா.
மாயாண்டி சதுரகிரி மலையிலே இறங்கி திக்கெட்டும் திரும்பி திசையெட்டும் பார்க்கின்றார்.
அப்படி ஆ பார்த்தா
ஏ சாம வேளையில சாம நடு சாமம் போல உனக்கு சதிய சாம வேளையில அலங்கார திவாரண ஐயாவான சுடலை கேட்டா இப்ப அளவுடனே நடக்க போது மாயாண்டி முண்டசாமி ஏ கருத்த பாண்டி மாயாண்டி ஏ அம்பிகையா பேச்சி அம்மா அவ தாயும் மகனும் மக ஐயா ஆடுவாரா பாடுவாரா ஐயா ஆளாடி போடுவாரா என் மையானம் போகணுமே என் மாண்ட தினம் திங்கணுமே சுடல பிள்ளை வானம் போகணுமே என் செத்த தினம் திங்கணுமே நீ இடுகாடு போகணுமே நீ இறந்த தினம் திங்கணுமே என் மையான கரையில மாயாண்டி சுடலை கிட்டா மாண்ட தினம் வேகுதையா என் பிள்ளையான கடவுள என் செத்துடல முண்டனுக்கு என் செத்த தினம் வேகுதையா இடுகாடு தன்னையில என் இறந்த தினம் வேகுதையா மாண்ட குணவாட மாயாண்டி சுடலை கிட்டா ஏ மல்லிகப்பூ வாச ஐயா ஏ நல்ல பிணமாட ஏ செஞ்சுடல முண்டனுக்கு செந்தவப்பு வாச ஐயா இறந்த பிணமாட ஈச மக மாயாண்டிக்கு ஏ இருவாச்சி வாச ஐயா ஏ ஆடுவாரா பாடுவாரா ஐயா பாடுவாரா ஆடு போடுவாரா ஐயனே ஓடுவாரா ஆடுவாரா ஏ கருத்த பாண்டி ஐயா மாயாண்டி ஊழ சத்தம் போடுவாரா ஆடுவாரா பாடுவாரா ஆவாரி போடுவாரா ஓடுவாரா ஆடுவாரா ஏ ஊழ சத்தம் போடுவாரா போடுவாரா. ஏ கருத்த பாண்டி மாயாண்டி ஏ சுக்காம்பார சுடல ஐயா அவரா ஆவாரி போடுவாரா. வேற நல்ல ஏழ ஐயா ஏ விளையாட நேரம் ஐயா ஏ சல்லடமா புள்ளாகா ஐயாவுக்கு தாமரக்கா மணி அழகா ஏ பத்து கச்ச பவள கச்ச பார்வை கேட்ட நீல கச்ச ஏ ஒற்றை கச்ச சல்லடம்மா ஏ ஒய்யார வல்லையம்மா ஏழு மணி வல்லையம்மா கருத்து பாண்டி மாயாண்டிக்கு ஏ உடுப்பு கேட்க சல்லடம்மா ஏ ஐந்து மணி வல்லையம்மா ஏ கருத்த பாண்டி ஐயா மாயாண்டி ஏ மாயாண்டி ஐயா அரைக்கு சல்லடம்மா. ஏ கச்ச மேல கச்ச கட்டி கருத்த பாண்டி ஐயா மாயாண்டி பருப்பு கச்ச செங்கலிட்டு பட்டு கச்ச பவள கச்ச பார்வை கேட்ட நீள கச்ச ஒட்ட கச்ச செங்கலிட்டு உல்லாச கால்நடையோ ஆன பந்த ஒரு கையில அடங்கி தடி மறுகையில வீர பந்த ஒரு கையில கருத்த பாண்டி மாயாண்டி இந்த சுக்காமாலை சுடலை மன்னா எஜீவல பேரு சுடல ஐயா ஏ வீச்சருவா ஒரு கையில ஐயா ஒரு கையில சுடலைக்கு வீர பண்ண
ஒரு கையில.
அவருக்கு தங்க நல்ல பிடியருவா, சதுராடும் கையருவா, பால நல்ல பிடியருவா, கையருவா வல்லையம்மா ஐயா வங்கி பிடியருவா, கருப்ப பாண்டி மாயாண்டிக்கு கையருவா வல்லையம்மா. அம்புவையா பேசியம்மா என் மையான போகணுமே, என் மாண்ட வேணா திங்கணுமே, என் பிள்ளை வேணா போகணுமே, ஐயா செத்த வேணா அருந்தணுமே, ஏ இடுகாடு போகணுமே, இறந்த வேணா திங்கணுமே, ஆடுவாரா பாடுவாரா உலகாவி போடுவாரா, ஏ மையான கரையில உலகைக்கு ஆண்ட வேணாகுதையா, ஏ தில்லைவான காடையில ஏ செத்த பிணம் போகுதையா, இடுகாடு தன்னதில ஏ இறந்த பிணம் போகுதையா, மாண்ட பிணமாட.